வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வார வாரம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீக்லி ஹிந்தி வீடியோஸ் தான். நம்ம வீக்லி ஹிந்தி வீடியோஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வார வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் அந்த பிளேலிஸ்ட்டில் பன்னெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். யாராவது பார்க்கலனா போய் பார்த்து படித்து பயன்பெறுங்க. இது நம்மளோட பதிமூணாவது வீடியோ, பார்ட் தேர்ட்டீன். இந்த வீடியோலையும் சுவாரஸ்யமான நிறைய கண்டென்ட் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற மூன்று வாக்கியங்கள் என்னை பார், என்னுடன் இரு, என்னிடம் கேள். இந்த மூன்று வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? என்னை பார், என்னை பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் முஜே தேக்கோ, முஜே தேக்கோ. முஜே முஜே அப்படின்னா என்னை, பார் பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தேக்கோ. ஸோ என்னை பார் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா முஜே தேக்கோ அப்படின்னு சொல்லலாம். என்னை பார்க்காத, என்னை பார்க்காத அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா முஜே மத் தேக்கோ, முஜே மத் தேக்கோ. முஜே அப்படின்னா சேம் என்னை, மத் தேக்கோ, மத்துங்கிற வார்த்தை வர்றதுனால அது ஆப்போனண்ட் வேர்டாக மாறிடும். ஸோ பார்னா தேக்கோ, பார்க்காதே அப்படின்னா மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். அடுத்ததா என்னுடன் இரு, என்னுடன் இருந்துக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேரே சாத் ரகோ, மேரே சாத் ரகோ. என்னுடன், என்னுடன் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் மேரே சாத். அந்த உடன், உடனுங்கிற வார்த்தை வரும்போது நம்ம சாத்துங்கிற வார்த்தை யூஸ் பண்ணணும். இரு அப்படின்னு சொல்றதுக்கு ரகோ. ஸோ யார்கிட்டையாவது என்னுடன் இரு அப்படின்னு நமக்கு சொல்லணும்னா மேரே சாத் ரகோ அப்படின்னு சொல்லிக்கலாம். என்னுடன் இரு, அதுக்கு மேரே சாத் ரகோ அப்படின்னு சொல்லியாச்சு. என்னுடன் இருக்காதே, அதுக்கு எப்படி சொல்லணும்? மேரே சாத் மத் ரகோ. நம்ம முதல்ல பார்த்தோம் தெரியுமா, என்னை பார்னா முஜே தேக்கோ, என்னை பார்க்காதேனா முஜே மத் தேக்கோ. அதே போல என்னுடன் இருனா மேரே சாத் ரகோ, என்னுடன் இருக்காதே அப்படின்னா மேரே சாத் மத் ரகோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வாக்கியம் என்னிடம் கேள், என்கிட்ட கேளுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா முஜ்சே பூச்சோ, முஜ்சே பூச்சோ. முஜ்சே, முஜ்சே அப்படின்னா என்னிடம்னு அர்த்தம். என்னுடன் அது மேரே சாத், என்னிடம் அதுக்கு முஜ்சே. என்னிடம் கேள், கேள்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் பூச்சோ. என்னிடம் கேள்னு சொல்லணும்னா முஜ்சே பூச்சோ. அதே போல என்னிடம் கேட்காத, என்கிட்ட கேட்காத அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க?
முஜ்சே மத் பூச்சோ. அந்த மத்துங்கிற வார்த்தையை கொண்டு வந்துடலாம். ஸோ என்கிட்ட கேட்காத அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா முஜ்சே மத் பூச்சோ அப்படின்னு சொல்லுங்க. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. அவனிடம் கேள். அவனிடம் அப்படின்னு சொல்லணும்னா உஸ்ஸே. உஸ்ஸே. கேள்னா சேம் பூச்சோ. அவனிடம் கேள்னு கேட்கறதுக்கு உஸ்ஸே பூச்சோ அப்படின்னு சொல்லலாம். அவனிடம் கேட்காதே அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா நாம ஹிந்தியில் படிக்க போகிற மூன்று தமிழ் வார்த்தைகள் என்னன்னு பாருங்க. முன்னால், பின்னால், தலைகீழாக. இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டா முன்னால். முன்னால் அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் சாம்னே. சாம்னே. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா உன் முன்னால் யாரோ வராங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா துமாரா சாம்னே கொய் ஆரகாக. துமாரா சாம்னே கொய் ஆரகாக. துமாரா அப்படின்னா உன்னு அர்த்தம். சாம்னே, சாம்னே அப்படின்னா முன்னால். கொய், கொய் அப்படின்னா யாரோன்னு அர்த்தம். ஆரகாக வருகிறார்கள். ஸோ உன் முன்னால் யாரோ வராங்க அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா துமாரா சாம்னே கொய் ஆரகாக அப்படின்னு சொல்லிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்னால். பின்னால் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பீச்சே. பீச்சே. நம்ம வண்டி ஓட்டும்போது பின்னாலையும் பார்த்து வண்டி ஓட்டு அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா பீச்சே பி தேக்கர் காடி சலாவ். பீச்சே பி தேக்கர் காடி சலாவ். பீச்சே, பீச்சே அப்படின்னா பின்னாடி, பீச்சே பி அப்படின்னா பின்னாடியும். அந்த யும் அப்படிங்கிற வார்த்தைக்கு பி அப்படின்னு ஹிந்தியில் யூஸ் பண்ணணும். பீச்சே பி தேக்கர். தேக்கர் அப்படின்னா பார்த்து, தேக்கோ அப்படின்னா பாரு, தேக்கர் அப்படின்னா பார்த்து. வண்டி, வண்டிக்கு ஹிந்தியில் காடி. ஓட்டு, ஓட்டுன்னு சொல்லணும்னா சலாவ். ஸோ நம்ம வண்டியில் போகும்போது பின்னாடியும் பார்த்து வண்டி ஓட்டு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டே சொல்லணும்னா பீச்சே பி தேக்கர் காடி சலாவ் அப்படி சொல்லிக்கோங்க. அடுத்த வார்த்தை தலைகீழாக. தலைகீழாக அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் உல்டா. உல்டா. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா ஒரு படத்தில் கவுண்டமணி சாரோட கனவுல செந்தில் சார் வருவாங்க தெரியுமா? அப்போது கவுண்டமணி சார் ஒரு நீச்சல் குளத்தில் நின்று நான் தலைகீழாக தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சென்டென்ஸுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மே உல்டா ஹே குத்னே ஜாரகாகும். மே உல்டா ஹே கூத்னே ஜாரகாகும் அப்படின்னு சொல்லலாம்.
இதில் மே அப்படின்னா நான், உல்டா ஹே அப்படின்னா தலைகீழாகத்தான். தலைகீழாகன்னு சொல்கிறதுக்கு உல்டா, தலைகீழாகத்தான் அப்படின்னு சொல்லணும்னா உல்டா ஹே. ஹேனா ஹெச்இஇ ஹே, உல்டா ஹே. கூதுனே, கூதுனே அப்படின்னா குதிக்க. ஜாரகாகும் அப்படின்னா போகிறேன். அது வந்து ப்ரெசன்டென்ஸ். ஸோ ரகாகும் அப்படின்னு முடியும். ஸோ நான் தலைகீழாக தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மே உல்டா ஹே கூதுனே ஜாரகாகும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அடுத்ததாக நாம் ஹிந்தியில் படிக்க போகிற மூன்று வாக்கியங்கள் பேசாம இரு, வாயை மூடு, கையை கெட்டு. இந்த மூன்று தமிழ் வாக்கியங்களுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்துடலாமா? முதலாவதா பேசாம இரு. பேசாம இரு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் பாத் மத் கரோ, பாத் மத் கரோ. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, நாம் யார்கிட்டையாவது சண்டை போட்டு முடித்த பிறகு அவங்கக்கிட்ட திரும்ப போய் பேச ட்ரை பண்ணோன்னா அவங்க சொல்லுவாங்க தெரியுமா, என் கூட பேசாத அல்லது என் கூட பேசாம இரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மேரே சாத் பாத் மத் கரோ, மேரே சாத் பாத் மத் கரோ. மேரே சாத் அப்படின்னா என் கூட அல்லது என்னுடன் அப்படின்னு சொல்லலாம். பாத் மத் கரோ அப்படின்னா பேசாத. மேரே சாத் பாத் மத் கரோ அப்படின்னா என் கூட பேசாதன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, வாயை மூடு. வாயை மூடு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தியில் மு பந்த் கரோ, மு பந்த் கரோ. மு அப்படின்னா வாய், பந்த் கரோ அப்படின்னா மூடுன்னு அர்த்தம். ஸோ வாயை மூடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா மூ பந்த் கரோ அப்படின்னு சொல்லிடலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்கணுன்னா, கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா? அப்போ டீச்சர்ஸ் யாராவது வரலன்னா அவங்க சத்தம் போட்டே இருப்பாங்க. இம்மிடியேட்டாக டீச்சர் வந்துட்டு வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா மூ பந்த் கர்கே ரகோ, மூ பந்த் கர்கே ரகோ அப்படின்னு சொல்லுவாங்க. மூ அப்படின்னா வாய், பந்த் கரோ அப்படின்னா மூடுன்னு அர்த்தம். பந்த் கர்கே அப்படின்னா மூடிட்டு. மூ பந்த் கர்கே ரகோ, ரகோனா இருன்னு அர்த்தம். ஸோ யாராவது நம்மக்கிட்ட வந்து மூ பந்த் கர்கே ரகோ அப்படின்னு சொன்னாங்கன்னா வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட சொல்லணும்னாலும் மூ பந்த் கர்கே ரகோ அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கையை கெட்டு. கையை கெட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஹாத் பாந்தோ, ஹாத் பாந்தோ. ஹாத் அப்படின்னா கை, பாந்தோ அப்படின்னா கெட்டு. ஸோ கையை கெட்டு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஹாத் பாந்தோ அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, நாம் ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா நம்ம ஸ்கூல்லையோ இல்லைனா வீடுகள்லையோ நம்ம பேரண்ட்ஸ் அல்லது டீச்சர்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, கையை கட்டிட்டு வாயை மூடிட்டு நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹாத் பாந்த் கே மூ பந்த் கர்கே கடா ஹோ ஜாவ். ஹாத் பாந்த் கே மூ பந்த் கர்கே கடா ஹோ ஜாவ். இதில் ஹாத் பாந்த் கே அப்படின்னா கையை கட்டிட்டு, ஹாத் பாந்தோ அப்படின்னா கையை கெட்டு, ஹாத் பாந்த் கே அப்படின்னா கையை கெட்டிட்டு, மூ பந்த் கர்கே அப்படின்னா வாயை மூடிட்டு, மூ பந்த் கரோ அப்படின்னா வாயை மூடு, மூ பந்த் கர்கே அப்படின்னா வாயை மூடிட்டு, கடா ஹோஜாவ் அப்படின்னா நில்லுன்னு அர்த்தம். ஸோ கையை கட்டிட்டு வாயை மூடிட்டு நில்லு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா ஹாத் பாந்த் கே மூ பந்த் கர்கே கடை ஹோஜாவ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் ஹிந்தியில் படிக்க போகிற மூன்று தமிழ் வார்த்தைகளை பாருங்க. பேனா, படிப்பு, புத்தகம். இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். முதல் வார்த்தை பேனா. பேனாக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கலம். கலம். எனக்கு ஒரு பேனா கொடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா முஜே ஏக் கலம் தேதோ. முஜே ஏக் கலம் தேதோ. முஜே அப்படின்னா எனக்கு, ஏக் அப்படின்னா ஒரு, கலம் அதுதான் இந்த பேனா, தேதோ அப்படின்னா தா. ஸோ எனக்கு ஒரு பேனா கொடு அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா முஜே ஏக் கலம் தேதோ அப்படின்னு கேட்டுக்கலாம். அடுத்த வார்த்தை படிப்பு. படிப்புக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா படாய். படாய். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா படாய் பௌத் ஜரூரி ஹ. படாய் பௌத் ஜரூரி ஹ. படாய் அதுதான் இந்த படிப்பு. பௌத், பௌத் அப்படின்னா ரொம்ப, ஜரூரி அப்படின்னா முக்கியம் அல்லது அவசியம், அந்த மாதிரி மீனிங்கில் வரும். ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா படாய் பௌத் ஜரூரி ஹ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வேர்ட் புத்தகம். புத்தகத்துக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? கிதாப். கிதாப். புத்தகத்தை இங்கே வை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கிதாப் கோ இதர் ரக்கோ. கிதாப் கோ இதர் ரக்கோ. கிதாப் அப்படின்னா புத்தகம். புத்தகத்தை அப்படின்னு சொல்றதுக்கு கிதாப் கோ. இங்கே அப்படின்னா இதர் அல்லது யகா ரெண்டுமே சொல்லலாம். வை அப்படின்னு சொல்றதுக்கு ரக்கோ. ஸோ புத்தகத்தை இங்கே வை அப்படின்னு நமக்கு யாருக்கிட்டையா சொல்லணும்னா கிதாப் கோ இதர் ரக்கோ அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அடுத்ததாக நாம் ஹிந்தியில் படிக்க போகிற மூன்று தமிழ் வாக்கியங்கள். என்ன பிடிக்கும், ஞாபகம் இருக்கா, ஏதாவது கேட்கணுமா? இந்த மூன்று தமிழ் வார்த்தைகளுக்கும் ஹிந்தியில் எப்படிலாம் சொல்லலாம்னு பார்க்கலாம். என்ன பிடிக்கும், என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கியா பசந்த் ஹே, கியா பசந்த் ஹே. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்கணுன்னா உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்போம் தெரியுமா? அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா துமாரா கியா பசந்த் ஹே, துமாரா கியா பசந்த் ஹே. துமாரா அப்படின்னா உனக்கு, ஆப்கா, ஆப்கா அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்குன்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படி கேட்கணும்னா ஆப்கா கியா பசந்த் ஹே அப்படின்னு கேளுங்க. அடுத்த வாக்கியம் ஞாபகம் இருக்கா, ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஹிந்தியில் யாத் ஹை கியா, யாத் ஹை கியா. யாத் அப்படின்னா ஞாபகம், ஹை கியா அப்படின்னா இருக்கா. ஞாபகம் இருக்கான்னு கேட்கணும்னா யாத் ஹை கியா அப்படின்னு கேட்கலாம். அந்த இடம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கணும்னா வா ஜகா யாத் ஹை கியா, வா ஜகா யாத் ஹை கியா. வா அப்படின்னா அந்த இடம், இடத்துக்கு ஹிந்தியில் ஜகா. யாத், யாத் அப்படின்னா ஞாபகம், அதை தான் நாம் இப்போ படிச்சுட்டு இருக்கிறோம். ஹை கியா அப்படின்னா இருக்கா. ஸோ அந்த இடம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா வா ஜகா யாத் ஹை கியா அப்படின்னு கேட்டுக்கோங்க. மூன்றாவது வாக்கியம் ஏதாவது கேட்கணுமா, ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு ஹிந்தியில் குச் பூச்னா ஹே, குச் பூச்னா ஹே அல்லது குச் பூச்னா ஹை கியா, குச் பூச்னா ஹை கியா ரெண்டுமே சொல்லலாம். குச் அப்படின்னா ஏதாவது, பூச்னா ஹே அப்படின்னா கேட்கணுமா, அல்லது பூச்னா ஹை கியா அதுவும் கேட்கணுமா தான். என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு ஹிந்தியில் மேரே பாஸ் குச் பூச்னா ஹே அல்லது மேரே பாஸ் குச் பூச்னா ஹை கியா அப்படின்னு கேட்கலாம். மேரே பாஸ் அப்படின்னா என்கிட்ட, குச் பூச்னா ஹை கியா அப்படின்னா ஏதாவது கேட்கணுமா. அப்போ என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது கேட்கறதுக்கு மேரே பாஸ் குச் பூச்னா ஹை கியா, மேரே பாஸ் குச் பூச்னா ஹை கியா அப்படின்னு கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸோட உங்களுக்கு வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களை சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த வார்த்தைகள் மற்றும் வாக்கியங்களெல்லாம் வச்சு நீங்களே வேறு ஏதாவது சென்டென்ஸை கிரியேட் பண்ணி படிச்சுக்கலாம்.
இந்த வாரத்துக்கான கேள்வி நேரத்தில் நம்ம ஒரு அஞ்சு கேள்விகள் கேட்க போகிறோம். அந்த ஐந்து கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்க முயற்சி பண்ணுங்க. அந்த ஐந்து கேள்விகள் என்னன்னா, நேராக, பள்ளிக்கூடம், முடிவு என்ன, அமைதியாக இரு, எனக்கு வேண்டும். இந்த ஐந்து கேள்விகளுக்கும் சரியான பதிலளிக்க முயற்சி பண்ணுங்க. விடை தெரியலை அப்படின்னா நம்ம லாஸ்ட் வீக் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க, அதில் விடை இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு ஹிந்தி படிக்கணும்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.